நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணை நலம். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். விளக்கம்: இல்வாழ்க்கைக்கு தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதாயினும் பயனில்லை.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
5 மாதங்களுக்கான ரூபாய் 5396 கோடிக்கு இடைக்கால பட்ஜெட் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். நிர்வாகத்தில் பல்வேறு சங்கடங்கள் இருந்தாலும் அரசு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி பேச்சு. மாநில அந்தஸ்து பெறவில்லை, புதிய தொழிற்சாலைகள் இல்லை. சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகள் அமளி.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி சட்டசபையில் அரசின் 5 மாத செலவினங்களுக்காக ரூபாய் 5396 கோடிக்கு இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்துள்ளார். இதனிடையே மாநில அந்தஸ்திற்காக தேர்தலை புறக்கணிக்க முதல்வர் ரங்கசாமி தயாராக உள்ளதாக கூறியுள்ளார். அதேபோல் திமுகவும் தயாராக உள்ளதாகவும் மாநில அந்தஸ்து பெற்ற பிறகு சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்கலாம் என எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் வழக்கம். இந்த ஆண்டு தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் இடைக்கால பட்ஜெட் கூட்டம் இன்று நடைபெற்றது. புதுச்சேரி சட்டப்பேரவை இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தை திருக்குறளை வாசித்து சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். முதலாவதாக முன்னாள் எம்எல்ஏ சுப்புராயன், ஓய்வு பெற்ற நீதிபதி தாவீது அன்னுசாமி, மகாராஷ்டிரா துணை முதல்வர் அஜித் பவார் ஆகியோருக்கு பேரவையில் உறுப்பினர்கள் 2 நிமிடம் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
தொடர்ந்து பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ள சிலம்ப கலைஞர் பழனிவேலுக்கு சட்டப்பேரவையில் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதல்வர் Rangasamy April, May, June, July, August மாதம் வரையிலான 5 மாதங்களுக்கான அரசின் செலவினங்களுக்காக ரூபாய் 5396 கோடியே 1,59,000க்கு இடைக்கால பட்ஜெட்டினை தாக்கல் செய்தார். தொடர்ந்து புதிய சட்ட முன்வரைவுகளை அறிமுகம் செய்து ரங்கசாமி பேசும்பொழுது குறுக்கிட்டு பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பேசுகையில், இந்த அரசின் நிறைவு நாளில் பல்வேறு மக்கள் பிரச்சினைகள் குறித்து பேச வேண்டும். புதுச்சேரி மக்கள் மாநில சுயாட்சியை விரும்புகின்றனர். புதுச்சேரி முதல்வர் மாநில அந்தஸ்திற்காக தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததாக தெரிவித்திருந்தார். ஆனால் முதல்வரின் முதல் கோரிக்கையே தோல்வியடைந்துள்ளது. மத்திய அரசு புதுச்சேரிக்கான கடனை தள்ளுபடி செய்யாததால் மாநில வளர்ச்சி பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வளர்ச்சி சீர்குலைந்து கடன் சுமை அதிகரித்துள்ளது. புதுச்சேரியில் 19 கார்ப்பரேஷன்கள் மூடப்பட்டுள்ளன. அதனை திறப்பதற்கு மத்திய அரசு எந்த உதவியும் செய்யவில்லை. புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை, கல்வித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணி நிரந்தரம் கேட்டு 10,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தினம்தோறும் வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். இருக்கும் சிறிது காலத்தில் முதல்வர் அவர்கள் பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் விமான நிலைய விரிவாக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் அதிக அளவில் புதிய தொழிற்சாலைகள் வருவதற்கு சலுகைகள் அறிவிக்க வேண்டும். இரட்டை என்ஜின் ஆட்சியை புதுச்சேரிக்கு மத்திய அரசு போதுமான நிதியை ஒதுக்கவில்லை. முன்னோக்கி செல்லாமல் ரிவர்ஸில் சென்றுவிட்டது. எங்கள் முதல்வர் ரங்கசாமி மாநிலத்திற்கு அதிகாரம் இல்லை என்று கூறியதோடு பின்வாசல் வழியாக சென்று விடலாம் என்று தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த புதுச்சேரி தலைமை செயலரும் செயலரும் அதிகாரம்தான் இருக்கிறது என்று ஆணவத்தோடு செயல்படுகின்றனர். இப்படிப்பட்ட சூழலில் மாநில அந்தஸ்திற்காக முதல்வர் ரங்கசாமி தேர்தலை புறக்கணிக்க தயார் என கூறியுள்ளார். திமுகவும் மாநில அந்தஸ்து விவகாரத்தில் தேர்தலை புறக்கணிக்க தயார். மாநில அந்தஸ்து பெற்ற பிறகு தேர்தலை சந்திக்கலாம் என்றார். இதற்கு முதல்வர் ரங்கசாமி பதிலளித்து பேசுகையில், மாநில அந்தஸ்து மிக மிக அவசியம் என்பது யாராலும் மறுக்க முடியாது. சங்கடம் இல்லாமல் திட்டங்களை விரைவாக செயல்படுத்த நமக்கு மாநில அந்தஸ்து வேண்டும். தற்போதுள்ள சங்கடமான நிர்வாகத்தில் மாநில அந்தஸ்து வேண்டுமென தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடுவோம். பல்வேறு சங்கடங்கள் இருந்தாலும் இந்த அரசு பல்வேறு திட்டங்களையும் செயல்படுத்தி உள்ளோம். பல்வேறு தொழிற்சாலைகளில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. சில தொழிற்சாலைகள் மூடப்பட்டாலும் அதில் பணியாற்றுபவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. மூடப்பட்ட நிறுவனங்களை மீண்டும் நடத்த முடியாத நிலை உள்ளது. பல்வேறு பணியிடங்கள் தேர்வு நடத்தி நிரப்பப்பட்டு வருகிறது. சுமார் 5000 பேருக்கு வேலை கொடுத்துள்ளோம். நிர்வாகத்தில் சங்கடங்கள் இருந்தாலும் அனைத்து அரசு பணியிடங்களும் நிரப்பியுள்ளோம். உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. ரூபாய் 3000 கோடிக்கு மேல் உள்கட்டமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. விமான நிலையம் விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. தமிழக அரசு இடமளித்த பிறகு பணிகள் விரைவாக நடைபெறும். பிற மாநிலங்களை விட சிறிய மாநிலமான புதுச்சேரியில் பல்வேறு நலத்திட்டங்கள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நாளை முதல் மாணவர்களுக்கான இலவச லேப்டாப் வழங்கப்பட உள்ளது. இன்னும் ஒரு வாரத்தில் 4000 பேருக்கு முதியோர் உதவித்தொகை, மஞ்சள் நிற ரேஷன் அட்டை வைத்துள்ள குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 நிதியுதவி வழங்கப்படும். மாநிலத்திற்கு அதிகாரம் வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சிகள் என்ன முடிவு எடுத்தாலும் அதற்கு நான் தயாராக இருக்கிறேன்.
தீர்மானம் போடுவதாக இருந்தாலும் சரி, இல்லை போராட்டமாக இருந்தாலும் சரி, தேர்தலை புறக்கணிப்பதாக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் நான் தயாராக இருக்கிறேன். எனவே எல்லோரும் பேசி ஒரு முடிவை சொல்லுங்கள், அதை செயல்படுத்தலாம். இவ்வாறு அவர் பேசினார். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தங்களது கருத்துக்களை அவையில் தெரிவித்தனர். தொடர்ந்து 9:38க்கு துவங்கிய சட்டசபையை 11:54க்கு சபாநாயகர் நிறைவு செய்தார். தொடர்ந்து சட்டசபை காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் துவங்கிய சிறிது நேரத்தில் சுயேட்சை எம்எல்ஏ நேரு இருக்கையிலிருந்து எழுந்து தொடர்ந்து போலி மருந்து ஊழல் விவகாரம் குறித்து பேசினார். குற்றவாளிகளுடன் நேரடி தொடர்பில் இருந்த சபாநாயகர் இந்த அவை நடத்த தகுதியில்லை, இறங்க வேண்டும். மக்கள் உயிரோடு விளையாடிய மோடி மருந்து ஊழல் குறித்து இந்த அவையில் விவாதிக்கப்பட வேண்டும் என கூறி சபாநாயகர் இருக்கை முன்பு நேரு எம்எல்ஏ வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து சபாநாயகர் உத்தரவின் பேரில் சபை காவலர்கள் நேருவை அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். வீராம்பட்டினம் செங்கழனி ரம்மன் ஆலய நன்னீராட்டு பெருவிழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி அரசு இந்து சமய அறநிலைத்துறை ஆளுகைக்கு உட்பட்ட அரியாங்குப்பம் கொம்பியூன் வீராம்பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழனி ரம்மன் ஆலய அஷ்டபந்தன ரஜத பந்தன மகா கும்பாபிஷேகம் எனும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், தனபூஜை, கோபூஜை, அஸ்வ பூஜை, யாகசாலை அலங்காரம், கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம் ஆகியவற்றை தொடர்ந்து ஆறு கால யாகசாலை பூஜைகள், மகா பூர்ணாகுதி, யாத்ராதானம், கடம் புறப்பட்டு ஐயனாரப்பன், ராஜகோபுரம் விமானங்கள் மற்றும் மூலவருக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அவர்களுக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பில் பூர்ண கும்ப மரியாதை செய்யப்பட்டது. மேலும் இவ்விழாவில் அரியாங்குப்பம் கொம்பியின் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, முன்னாள் ஆணையர் ரமேஷ், புதுச்சேரி மாநில congress கமிட்டி மாநில செயலாளர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி, அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், திமுக இலக்கிய அணி சிவசங்கர், தமிழக வெற்றிக்கழக குமாரவேலு மற்றும் முக்கிய பிரமுகர்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து அம்மனின் அருளை பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சுரேஷ், திருப்பணிக்குழு தலைவர் மகாலிங்கம் என்கின்ற காத்தவராயன், மக்கள் குழு திருப்பணி குழுவினர், ஊர் பொதுமக்கள், உபயதாரர்கள் செய்திருந்தனர்.
நீங்கள் ஒன்று கிட்ட வாங்க.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், LDBS பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
ஒன்றிய மோடி அரசின் தொழிலாளர் விரோத சட்டங்களுக்கு எதிராக புதுவை கரியமாணிக்கம் சந்திப்பில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. ஒன்றிய மோடி அரசின் தொழிலாளர் விரோத திருத்த சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி நடைபெற்ற இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் Tamilnadu புதுச்சேரி அமைப்பு செயலாளர் தலையாரி தலைமை தாங்கினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நட்டப்பாக்கம் தொகுதி செயலாளர்கள் முத்தமிழன், மலரவன் உள்ளிட்ட மாநில மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் இளந்தென்றல் கதிர் பிரபாகரன், சங்கத்தமிழன், மணி, கௌதமன், செம்மொழியான், பாவாணன், மகி, பொன்னன், வில்லேந்தி, ஆதிரை பலராமன், மூர்த்தி, குருமுதல்வன், தமிழரசன், சதீஷ், ராமகிருஷ்ணன், கனியமுதன், சேத்திலால், ஏழுமலை, ரமாதேவி, லட்சுமி, பாக்கியலட்சுமி, அஞ்சா கரிகாலன், congress கட்சி நிர்வாகிகள் ஜெகநாதன், குமரன், இடதுசாரி இயக்கங்களிலிருந்து செங்குட்டுவன், ஆனந்தன், அங்கப்பன், கமால் உசேன், சங்கர், காமராஜ், திமுகவிலிருந்து திருநாவுக்கரசு, ராமமூர்த்தி, மோகன் ஆகியோர் போராட்டத்தில் பங்கேற்றனர். இந்த மறியல் போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தொழிலாளர் உரிமைகளுக்கு எதிரான சட்டங்களை உடனடியாக திரும்பப் பெற வேண்டுமென ஒன்றிய அரசை வலியுறுத்தினர். கஞ்சா கடத்திய வழக்கு 6 பேருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை. முதலியார்பேட்டை போலீஸ் இன்ஸ்பெக்டர் இனியன் மற்றும் போலீசார் ரோந்து பணியின் போது 100 அடி சாலையில் கஞ்சா கடத்துவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் வாகன சோதனை செய்தபோது 2 கார்கள் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிளில் 45 கிலோ கஞ்சா கடத்திய விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த தமிமுல் அன்சாரி, ஷாருக் கான், ராஜீவ்காந்தி, மனோஜ்குமார், அப்துல் கலாம், நயினார் மண்டபத்தை சேர்ந்த செந்தில்குமார் ஆகியோரை கைது செய்தனர். இந்த வழக்கின் விசாரணை புதுச்சேரி போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. சாட்சிகள் விசாரணை முடிவுற்ற நிலையில் போதைப்பொருள் தடுப்பு கோர்ட் தீர்ப்பு வழங்கியது. அதில் 45 கிலோ கஞ்சா கடத்திய 6 பேர் மீதான குற்றச்சாட்டுகள் சாட்சிகள் விசாரணையில் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபணம் ஆவதால் குற்றவாளிகள் என தீர்ப்பளித்து 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ரூபாய் 2 லட்சம் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. புதுவை சட்டமன்றத்தில் வரும் தேர்தலுக்கு பிறகு விவசாயி ஒருவருக்கு நியமன எம்எல்ஏ பதவி வழங்க வேண்டும் என சங்க கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதுவை பிரதேச நம்மாழ்வார் இயற்கை உழவர் சங்கம் சார்பில் விவசாயிகள் கூட்டம் கரியமாணிக்கம் ஹோலி பிளவர் தனியார் ஆங்கில பள்ளியில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஒருங்கிணைந்த தலைவர் ராஜ வேணுகோபால் தலைமை தாங்கினார். சங்க ஆலோசகர் ராமமூர்த்தி, உயர்மட்ட குழு உறுப்பினர் சத்யநாராயணன், பூமிநாதன், சங்க பிரதேச நிர்வாகிகள் வெங்கடேசன், ராமமூர்த்தி, கோவிந்தராஜ், நாராயணசாமி மற்றும் கொம்புயன் நிர்வாகிகள் ஜானகிராமன், கலிவரதன், ரமணகுரு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த சங்க கூட்டத்தில் பின்வரும் தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டன. இயற்கை வேளாண் விளை பொருட்களை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும். இயற்கை வேளாண் விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். இயற்கை வேளாண்மை விளை பொருள்களுக்கு உழைப்புக்கேற்ற விலை நிர்ணயம் செய்ய மத்திய மாநில அரசுகள் முன்வர வேண்டும். விவசாயிகளின் பிரச்சினைகளை சட்டமன்றத்தில் வலியுறுத்த நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவி ஒன்றை வழங்க வேண்டும். முந்தைய சங்க தீர்மானங்களை செயல்படுத்த வலியுறுத்துவது உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முன்னதாக கொம்பையின் செயலாளர் ஜானகிராமன் அனைவரும் வரவேற்று பேசினார். இறுதியில் ரமணகுரு நன்றி கூறினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
5 மாதங்களுக்கான ரூபாய் 5396 கோடிக்கு இடைக்கால பட்ஜெட் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தாக்கல் செய்தார். நிர்வாகத்தில் பல்வேறு சங்கடங்கள் இருந்தாலும் அரசு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி பேச்சு. மாநில அந்தஸ்து பெறவில்லை, புதிய தொழிற்சாலைகள் இல்லை. சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகள் அமளி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.